அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய ஜோதிடம் சார்ந்த தொடர்ச்சி வகுப்புகள் எல்லாமே பார்த்துன்னு வரோம். ராசி காரகத்துவம், கிரக காரகத்துவம் எல்லாமே பார்த்துன்னு வரோம். அதில் கிரகங்களுக்கு உண்டான காரகத்துவத்தை தெளிவாக பார்த்தோம். அதில் உடல் உறுப்புல எந்தெந்த கிரகம் என்னென்ன உடல் உறுப்பை குறிக்குது அப்படின்னு பார்ப்போம். முதல்ல வந்து ராசி நிலையில உடல் உறுப்பை பார்த்தோம். இப்போ கிரக நிலையில என்ன உடல் உறுப்பு அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வலது கண்ணை குறிக்கக்கூடியது சூரியனா இருக்கும். பெண்களுக்கு இடது கண்ணை குறிக்கக்கூடியது சூரியனா இருக்கும். அதுக்கு அடுத்து இதயம், இருதயத்தை குறிக்கக்கூடியது சூரியன் அப்படின்னு எடுத்துக்கலாம். உடம்புல இருக்கக்கூடிய சுத்தமான ரத்தங்கள் இதெல்லாமே சூரியன் தான் குறிக்கும். அதுக்கடுத்து சந்திரன் அப்படின்னு பார்த்தோம்னா பெண்களுக்கு வலது கண், ஆண்களுக்கு இடது கண் வந்து சந்திரன் குறிப்பாருங்க. அதுக்கடுத்து நுரையீரலை குறிக்கும். உடலில் உள்ள திரவ பொருட்கள் எல்லாமே சந்திரன் தான் குறிக்கும். அதுக்கடுத்து செவ்வாய், உடம்புல இருக்கக்கூடிய அசுத்தமான ரத்தத்தை செவ்வாய் தான் குறிக்கும். கழிவு பொருட்கள் செவ்வாய் தான் குறிக்கும். மலத்துவாரம் அதை வந்து செவ்வாய் தான் குறிக்கும். உடம்போட வெப்பத்தை குறிக்கக்கூடியது செவ்வாயா இருக்கும். அதுக்கு அடுத்து மூளை மற்றும் இருதயத்தின் இயங்கு திறன் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு செவ்வாய் தான் குறிக்கும். அதுக்கடுத்து புதன். புதன் பார்த்தோம்னா நரம்பு மண்டலம், உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து வகையான நரம்பு மண்டலத்தை புதன் தான் குறிக்கும். விலா எலும்பு, இடுப்பு, அதுக்கு அடுத்து உடலின் அமைப்பு, முதுகெலும்பு இதெல்லாமே நமக்கு புதன் தான் குறிக்கும். அதுக்கடுத்து குரு பார்த்தோம்னா ஜீரண உறுப்புகளை குறிக்கக்கூடியது குருவா இருக்கும். புதிய வளர்ச்சி, சதைப்பற்றுள்ள பகுதிகள், மார்பகம், தொடைப்பகுதி இதெல்லாமே வந்து குரு தான் நமக்கு குறிக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் அப்படின்ற கிரகம் சிறுநீரகம், கருப்பை, பிறப்புறுப்புகள், உடலில் உள்ள சுரப்பிகள் இதெல்லாமே வந்து சுக்கிரன் தான் குறிக்கும். அதுக்கடுத்து தோல், உடம்புல இருக்கக்கூடிய தோலுடைய தன்மையை நமக்கு சனி குறிக்கும். பற்கள், எலும்பு, எழும்பு மஜ்ஜை, கேசம், நகம் இதெல்லாமே வந்து சனியை குறிக்கும். சுக்கிரன் தனி, சனி தனி. சுக்கிரன் வந்து சிறுநீரகம், கருப்பை, பிறப்புறுப்புகள், உடலில் உள்ள சுரப்பிகள் இதோட நமக்கு சுக்கிரன் முடிஞ்சிடும். சனி பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய தோல், பற்கள், எலும்பு, எழும்பு மஜ்ஜை, கேசம், நகம் இதெல்லாமே சனி குறிக்கும். அதுக்கடுத்து ராகு பார்த்தீங்கன்னா அதிகமான வலி, உடம்புல வந்து அதிகமான வலி ஏற்படுத்தி தரும், அலர்ஜி ஏற்படுத்தி தரும். ஆனா எந்த இடத்துல நோய் பாதிப்புனே வந்து அவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாது ராகு வந்து ஒரு நோய் ஏற்படுத்தி தந்துச்சுன்னா. அதுக்கடுத்து கேது. கேதுன்னா உடம்புல இருக்கக்கூடிய வளர்ச்சியை தடுக்கிறது, எதிர்ப்பு சக்தியை குறைக்கிறது, இதெல்லாமே வந்து கேதுவுடைய உடல் அமைப்புல ஏற்படுத்தக்கூடிய நோயோட தன்மை, உடல் உறுப்புகள் எல்லாமே குறிக்கும். எனவே இந்த பகுதியில வந்து நமக்கு கிரக